என் அன்பு பிள்ளையே, இன்று முதல் நீ நினைத்தது எல்லாம் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. உன் மனக்கஷ்டங்களை தீர்க்க நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். உன் கஷ்டகாலங்கள் முடிந்து நல்ல நேரம் பிறந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் மற்றவர்களுக்காகவே உன் வாழ்க்கையை வாழ்ந்து கழித்து விட்டாய். இனி உனக்காகவும் வாழ கற்றுக்கொள் என் பிள்ளையே. உனது உண்மையான பக்தி உன்னிடம் என்னை அழைத்து கொண்டு வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் வசந்த காலம் மட்டுமே நாடி வரப்போகிறது. உன் நெஞ்சத்தில் துளி அளவு கூட வஞ்சம் என்பது இல்லவே இல்லை. ஆகவே நீ நாடி போகும் விஷயங்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே அமையப்போகிறது. உன் மகிழ்ச்சி என்பது உன் கையில்தான் இருக்கிறது என்பதை என்றும் மறவாதே என் பிள்ளையே. நம்பிக்கை எனும் ஒளி உனக்கு முன்னால் இருந்தால் பயம் எனும் நிழல் உனக்கு பின்னால் போய்விடும். உனக்குள் நம்பிக்கை தரும் ஒளியாக எப்போதும் நான் இருக்கின்றேன். இனிமேல் நீ எதற்கும் பயம் கொள்ளாதே. எதையும் தைரியமாக எதிர்கொள்ள பழகிக்கொள் என் பிள்ளையே. உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தானே தவிர எதற்கெடுத்தாலும் கவலைப்பட்டு காலத்தை வீணடிப்பதற்காக அல்ல. நீ மனம் உடைந்து வேதனைப்படுவதை நான் ஒரு காலம் விரும்ப மாட்டேன் என் பிள்ளையே. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருமே எனது பிள்ளைகள்தான். என் மீது அதிக நம்பிக்கையும் பக்தியும் செலுத்துபவர்கள் இப்போதும் என் அருகில் இருப்பார்கள். மற்றவர்கள்தான் துன்பத்தில் மூழ்கி வருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனி நீ எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். வாழ்க்கையில் சிலவற்றை புரிந்து கொண்டால்தான் அனுபவிக்க முடியும் பிள்ளையே. சிலவற்றை அனுபவித்தால்தான் புரிந்து கொள்ளவே முடியும். எதிலும் அவசரப்படுவது அவ்வளவு நல்லதல்ல என் பிள்ளையே. பிறருக்கு உதவி செய்தே பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனம் வருவதில்லை. உன்னிடம் உதவியை பெற்றவர்களுக்கு இன்னொரு முகம் இருக்கிறது என்பதை நீ அவர்களிடம் உதவி என்று நாடும் போதுதான் தெரிந்து கொள்ள முடியும். இனி அப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்வில் வருவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ எல்லோரிடமும் அன்பாய் இருப்பதை விடவும் எதிலும் அளவோடு இருப்பது மிகவும் முக்கியம் என் பிள்ளையே. உன்னிடம் இருக்கும் விலை மதிப்பில்லாத அன்பை எல்லா இடங்களிலும் கொட்டி விடாதே. சிலருக்கு அது குப்பையாக கூட தெரியலாம். கேட்காமல் கொடுக்கப்படும் விஷயங்களுக்கு என்றுமே மதிப்பிருக்காது என் பிள்ளையே. உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை வார்த்தைகளில் சொல்லிக் கொண்டிருப்பதை விட உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை செய்து காட்டுவதுதான் சிறந்தது என் பிள்ளையே. நீ செயலில் இறங்காத வரை உன் வாழ்வில் எந்த முன்னேற்றத்தையும் காண முடியாது என்பதை நினைவில் கொள். இந்த மனித பிறப்பில் எந்த விஷயமும் எளிதில் கிடைத்து விடாது. அதற்கான முயற்சியை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும் என் பிள்ளையே. அப்போதுதான் உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை தேடி வரும். எத்தனை பின்னடைவுகள் வந்தாலும் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே என் பிள்ளையே. நீ புரிந்து கொண்ட உறவை விட உன்னை புரிந்து கொண்ட உறவை நேசி. மற்ற எல்லோரும் உன்னை அவர்களின் தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு பிறகு தூக்கி எறிபவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்.
இந்த உலகிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி எது என்று தெரியுமா என் செல்லமே? முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு முழு மனதோடு நீ செய்யும் உதவிதான். மற்றவர்களின் தேவையில் இருந்து அவர்களின் உதவி செய்யும் பிள்ளைகளை யாரிடமும் உதவி என்று கையேந்த நிற்கும் நிலைக்கு நான் விடுவதில்லை. அவர்களுக்கு தேவையான அனைத்தும் சரியான தருணத்தில் கிடைத்தே தீரும். தன்னிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மறவாமல் பழகிவிடும் மறவாமல் நடந்து கொள்பவர்கள்தான் சிறந்த மனிதர்கள். தன்னைவிட கீழான நிலையில் இருப்பவர்களையும் தன்னைவிட உயர்வான நிலையில் இருப்பவர்களையும் சமமாக நடத்துவதுதான் உயர்ந்த பண்பு கொண்டவர்களின் குணம் என்பதை நீ எப்போதும் மறந்து விடாதே என் பிள்ளையே. வாழ்க்கை என்பது நீ போட்டு வைத்த திட்டத்தின் படியேதான் நடக்கும் என்பதை சொல்லிவிட முடியாது. அதனால் எல்லா வகையான திருப்பங்களுக்கும் நீ எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். எது நடந்தாலும் நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறேன். இனி வரும் காலம் உனக்கு நல்ல காலம்தான். நீ எதற்கும் கலங்காதே என் பிள்ளையே. இனி பல நல்ல மாற்றங்கள் உன்னை பின்தொடர ஆரம்பிக்கும். நல்ல சூழல்களும் தானாகவே உன்னிடம் வந்து சேரும். அதற்கான ஆசீர்வாதத்தை நான் உனக்கு எப்போதும் கொடுத்து கொண்டே இருப்பேன் என் செல்லமே. நீ மனமகிழ்வுடன் வாழ என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு நிறையவே உண்டு. உன் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் என்னிடத்தில் விட்டுவிட்டு அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதையெல்லாம் நினைத்து இனி கவலைப்பட வேண்டியது இல்லை. மழை தண்ணீர் மேல் நிலத்தில் தேங்கி நிற்பதில்லை, பள்ளமாக இடத்திற்கு ஓடி வந்து விடுகிறது. அதுபோல தெய்வ சக்தியானது தற்பெருமையும் கர்வமும் கொண்டவர்களுடைய உள்ளத்தில் தேங்கி நிற்பதில்லை. அது உன்னை போன்ற பணிவு கொண்டவர்களிடமும் அன்பு கருணை கொண்டவர்களிடமும் ஓடி வந்துவிடும். தீய சொற்களை தீய வார்த்தைகளையும் பேசுபவர்கள் ஒழுக்கம் என்பதை ஒருபோதும் கடைபிடிக்க மாட்டார்கள். ஒருவர் தவறு செய்கிறார்கள் என்று நன்றாக தெரிந்தும் நாம் அவரை எதிர்க்க முயற்சிக்கவில்லை என்றால் நாமும் தவறு செய்தவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதாக அவர்கள் நினைத்து விடுவார்கள். எனவே அவர்களிடம் நீ ஒரு முறையாவது நீங்கள் செய்வது தவறு என்று கட்டாயம் சொல்லியே ஆக வேண்டும். நீ அவ்வாறு செய்தால் இந்த பிரபஞ்சம் உனக்கு பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உலகத்தை பற்றி எண்ணங்களும் கவலைகளும் உன் மனதை சஞ்சலப்படுத்திக் கொண்டே இருக்கும். அந்த சூழலை உனக்கு நீயே ஏற்படுத்திக் கொள்ளாதே என் தங்கமே. அவரவருக்கு விதிக்கப்பட்டது என்னவோ அதுவே அவரவருக்கு நடக்கிறது என்று நீ அமைதியாக விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. நீ அவற்றை உன் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் இன்னும் பல பிரச்சனைகளும் உன்னை நாட ஆரம்பிக்கும். அவரவர் எண்ணம் போல்தான் அவர்கள் வாழ்க்கையும் அமைகிறது. யாருடைய கஷ்டங்களையும் உன்னால் மாற்றிவிட முடியாது. அவரவர்கள் செய்த வினைகளுக்கான பலன்களை அவரவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். அதை யாராலும் மாற்ற முடியாது என் தங்கமே.
உறவினர்கள் பொய் பேசுவதால் நன்மை உண்டாகும் என்று தவறாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பொய்க்கு நிச்சயம் அழிவு உண்டு. நீ அவர்களைப் போல இல்லாமல் நீ எந்த நிலையிலும் உண்மையை பேசி பழகிக்கொள். ஏனென்றால் உண்மைக்கு என்றுமே அழிவே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது கட்டாயம் சிரிக்க பழகிக்கொள்ள வேண்டும். நான் சொல்வது உனக்கு சிரிப்பாக இருக்கலாம். இருந்தாலும் இவற்றை நீ கட்டாயம் பின்பற்றியே ஆக வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் சிரிப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. நீ எப்போதும் கோபமாகவே தான் இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது. உன்னை மகிழ்வித்து பார்ப்பது மட்டுமே என் வேலையாக இருக்கப் போகிறது. அதற்கு நான் சொல்லும் விஷயங்களை நீ கட்டாயம் பின்பற்றியே ஆக வேண்டும் என் பிள்ளையே. சிரிக்கத் தெரியாதவர்கள் வாழ்க்கையை சுமையாக வாழ பழகிக் கொள்பவர்கள். நீ அப்படி இல்லாமல் சிரித்து வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள். என் பிள்ளையே, நான் உன்னை சுற்றியுள்ள அறியாமை என்னும் இருளை அகற்றியே தீருவேன். உன்னை சுற்றிலும் நல்ல எண்ணங்களும் மகிழ்ச்சி நிறைந்த விஷயங்களும் வெளிச்சமும் சூழ்ந்து இருக்கும்படி மாற்றப் போகிறேன். நான் சொல்வதை எல்லாம் நீ அப்படியே பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை தேடி வந்தே தீரும். உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியே தான் அமையப் போகிறது. உன் எண்ணத்தை தூய்மையானதாகவும் நேர்மையானதாகவும் மாற்றிக்கொள் என் பிள்ளையே. பெருமைக்காக எந்த செயலையும் செய்யாதே. உன் மனநிறைவுக்காக பிடித்ததை பெருமையோடு நல்லதாகவே செய். ஒவ்வொரு அனுபவமும் வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்ள தெய்வம் உனக்கு கற்பிக்கும் பாடம் என உணர்ந்து கொள். உன் மனதில் உள்ள நல்ல எண்ணங்களை மற்றவர்களுக்கும் கற்றுக்கொள்ள உதவியாக இரு என் பிள்ளையே. என் பிள்ளையே, உன்னை மட்டுமே நீ அதிகமாக நம்பு. மற்ற யார் மீதும் அதிக நம்பிக்கை வைத்து பிறகு ஏமாந்து நிற்காதே. நீ ஒரு நாள் உன் வாழ்வில் நிச்சயம் உயர்வாய். உன் எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல உன் மனதில் நல்லவைகளாக மட்டும் இருக்கும்படி பார்த்துக்கொள். அது போதும், உன் வாழ்வில் செம்மையாக மாறிவிடும். இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு முதலில் நன்றி சொல்ல பழகிக்கொள். நீ அனைத்திலும் நன்றியோடு இருந்தால் இன்னும் பல நன்மைகள் உன்னை தேடி வந்தே தீரும். பிறர் குற்றங்களை மன்னிக்கும் குணம் குற்றமில்லா நல்லவர்களிடம் மட்டுமே இருக்கும். என் செல்லமே, இது உன்னிடம் நிறையவே இருக்கிறது. அதனால் தான் நான் உன்னிடம் பேசிக்கொண்டு இருக்கிறேன். நான் பேசும் வார்த்தைகளை கவனமாக கேளு பிள்ளையே. பணம் ஒரு பசை. உன்னிடத்தில் அது இருப்பதனால் தான் உறவுகள் ஒட்டும். இல்லையெனில் ஒவ்வொன்றாக உதிர்ந்துவிடும். இதனை என்றும் மறவாதே என் தங்கமே.